மதுரை மாவட்டம் மேலூர் பகுதிகளில் ஐம்பத்தி எட்டு கிராமங்களுக்கு அரசு பயிற்சி பெற்ற ஓட்டுநர்கள் இல்லாமல் பேருந்துகள் இயக்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் குமரேசன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் குமரேசன், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
கண்டிப்பாக பத்மநாதன், மதுரை மாவட்டம் மேலூர் பகுதிகளில் ஐம்பத்தி எட்டு கிராமங்களுக்கு அரசு பயிற்சி பெற்ற ஓட்டுநர்கள் இல்லாமல் பேருந்து இயக்கப்பட்டு வருகிறது. இந்த பேருந்துகள் இருபதுக்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் மற்றும் பத்திற்கும் மேற்பட்ட நடத்துனர்கள் வைத்து மேலூர் பகுதியில் அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றது. மேலும் மேலூர் பகுதியில் காலையிலிருந்து நூறு சதவீத பேருந்து இயக்கம் இருந்த நிலையில் இன்று பதினோரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நாற்பத்தி ஆறு பேருந்துகள் பேருந்துகளுக்கு டபுள் டியூட்டி, அதாவது இரட்டை வேலை பணியில் அமர்த்தப்படுவதாகவும், மேலும் பயிற்சி பெறாத ஓட்டுநர் நடத்துனர்களை வைத்து மேலூர் பகுதிகளில் திருவாதவூர், பனங்காடி, பதினெட்டாங்குடி, கொட்டகுடி போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்தில் அதிகமானோர் பள்ளி மாணவர்கள் பயணம் மேற்கொள்ளும் நிலையில் அந்த பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும், மேலூர் பகுதிகளுக்கு இருபதுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும், இந்த பணியில் சுமார் இருபது ஓட்டுநர்கள் பத்து பத்து நடத்துனர்களை வைத்து வேலை தொடங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த ஓட்டுநர்கள் தனியார் பள்ளி பேருந்து ஓட்டுநர்களாகவும் ஆம்னி பேருந்து ஓட்டுநர்களாகவும் இவர்களை வைத்து பயணிப்பது மிகவும் அச்சமாக உள்ளது எனவும், இவ இவ்வாறு செய்தால் விபத்து மற்றும் மக்களுக்கு உயிர் பாதுகாப்பு இருக்காது எனவும் அரசு ஓட்டுநர் தெரிவிக்கின்றனர். பத்மநாதன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி குமரேசன்.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
நாங்கள் லோக்கல் வேலூர் தான். டிரைவர் இல்லைன்னு சொன்னாங்க.
நீங்க எங்க வேலை பார்த்தீங்க இது வரைக்கும்?
நாங்கள் ஸ்கூல் பஸ் ஓட்டுறோம்.
ஸ்கூல் பஸ் எந்த ஸ்கூலு?
ரோடு ஸ்கூலுக்கு போவோம்.
இல்ல இல்ல சொல்லுங்க சும்மா ஒண்ணு ஆக்டிங் தான்.
ஆக்டிங் தான் போகிறோம்.
எந்த ஸ்கூல் மட்டும் சொல்லுங்க.
ஆ எப்போ இப்போ அங்கதான் கேட்கணும்.
எந்த ஊருக்கு போனீங்க? இப்ப
கண்டக்டர் கேளுங்க, கண்டக்டர் கேளுங்க, என்னென்ன கேட்குறேன்? கண்டக்டர் கேளுங்க தலைவா, கண்டக்டர் கேளுங்க.
கண்டக்டர் கேட்கவா? உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியாதா?
வண்டி ஓட்ட தெரியாம வண்டி போயிட்டு வந்துருக்கு.
இல்ல இல்ல தோழா, எந்த ஊருக்குன்னு?
அவர்கிட்ட கேளுங்க தலைவா, என்னகிட்ட கேட்குறீங்க?
சிங்கம்புணரி. சிங்கம்புணரி
அண்ணே அண்ணே இப்போ நீங்கள் கவர்மெண்ட் கிடையாது அப்படிதானே?
கவர்மெண்ட் டிரைவர் இல்லை.
ஆ, ப்ரைவேட்லேருந்து ஓட்ட வந்திருக்கீங்க. ஓகேண்ணே. அவர் கவர்மெண்ட்டா?
அவர் கவர்மெண்ட்.
ஓகே, சரிண்ணே, ஓகேண்ணே. இறங்கி இறங்கி இறங்கி.
ஓகே, நன்றி நன்றி தோழா, நன்றி தோழா.
உங்கள் தொழிலை அப்படியே இறங்கி இறங்கி.
வேற ஒண்ணும் இல்ல, தகவலுக்கு தான்.
ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்தேன்.
நீங்கள் இதுக்கு என்ன ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க?
இது மாதிரி செந்தாமரை டிரான்ஸ்போர்ட்ல ஓட்டுறேன். செந்தாமரை டிரான்ஸ்போர்ட்ல
ப்ரைவேட்டு ப்ரைவேட் பஸ் ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க. லைசன்ஸ் இருக்கானே? பேஜா ஹெவியா? ஹெவி வச்சுருக்கீங்களா? ஓட சொன்னது இங்கே டிப்போலேருந்து ஓட சொன்னாங்களா? யார்
அவங்க பேர்லாம் தெரியல.
ஓட சொன்னாங்க? ஓட்டுறீங்க. காலையில் எத்தனை இடம் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ தானே ஏறி இருக்கேன்.
இப்போ தான் பஸ் ஏறி இருக்கீங்க. சரிண்ணே. டியூட்டி கொடுத்துருக்காங்களா? எவ்வளோ நேரம் ஓட சொல்லியிருக்காங்க?
மாலை அஞ்சு சென்டிமீட்டர்
அப்படிங்களா? பஸ்ஸு ஓட்டி இருக்கீங்களா? அதுக்கு முன்னாடி எத்தனை இடம் ஓட்டிருக்கீங்க?
பிரைவேட் பஸ் தான் ஓட்டிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை, கவர்மெண்ட் வண்டி எத்தனை ஓட்டிருக்கீங்க?
கவர்மெண்ட் பஸ் ஏற்கனவே.
லாக்டவுன் அப்போ ஓட்டினேன்.
ஓட்டுனீங்க. அண்ணே, நீங்கள் கவர்மெண்டானே?
இந்த எஸ்டிசிலேருந்து வர சொன்னாங்க.
இல்லை, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணீங்க இதுக்கு முன்னாடி?
இதுக்கு முன்னாடி அண்ணே எஸ்டிசி பஸ்ஸுக்கு இப்போ ட்ரைனிங் போய்க்கிட்டு இருந்தேன்.
அப்படியே கவர்மெண்ட் நடத்துனாரா? இல்லை, பயிற்சியில் இருக்கீங்க.
இப்போ கவர்மெண்ட் ஸ்டாஃப் பயிற்சியில் இருக்கேன்.
பயிற்சியில் இருக்கேன்னு சொல்லுங்கண்ணே. எஸ்டிசினா கவர்மெண்ட் ஸ்டாஃப் நடத்துவேன்.